Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்னொன்று நான் சொல்கிறேன், அதுவும் நான் சொல்கிறது கரெக்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஓகேவா? பேராசை பெரு நஷ்டம். என்னது? பேராசை பெரு நஷ்டம். யார் பொருளிலையும் யாரை பார்த்தும் பேராசைப்படக்கூடாது. பேரே பேராசைப்பட்டால் பெரும் நஷ்டத்தில் கொண்டாந்து விடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது உண்மைதாங்க. இப்போ என்னென்னா, இப்போ நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பார்த்து பண்ணக்கூடாது. நமக்கு என்ன தோணுதோ அதை தான் பண்ணணும். என்ன சொல்கிறீங்க? இப்போ நமக்கு என்ன தோணுதோ அதை பண்ணணும். இப்போ அவங்க பண்ணுறாங்க, இவங்க பண்ணுறாங்க, நானும் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது அவங்க மேலே தப்பு, என் மேலே தப்பு கிடையாது. நான் வந்து என்ன சொல்கிறேன், நான் நான் வந்து நான் செய்கிறதே நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னால் தான் தப்பு. ஏன்னா சொல்லலாம், ஆ நீ சொன்ன அதனால தான் செஞ்சேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் நான் வந்து யார்கிட்டையுமே எதையுமே சொல்லலை. எனக்கு தோணுச்சு நான் பேசினேன், எனக்கு தோணுச்சு நான் செஞ்சேன். அப்போ என்னங்க நான் பண்ணேன், அவங்க அந்த மாதிரி செஞ்சாங்க, நான் செஞ்சேன். அதை ஏன் அடுத்தவங்க மேலே பழி போடுறீங்க? உங்கள் மேலே தப்பு, நீங்கள் பண்ணது தப்பு. அது நான் வந்து பண்ண சொல்லி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் அது என் மேலே தப்பு, சரியா? அவங்க இப்படி பண்ணாங்க, அவங்களுக்கு இப்படி இருக்குது, நான் இப்படி பண்ணினேன், எனக்கு போச்சு. இது என்னங்க நியாயம்? ம் சொல்லுங்கள். இதெல்லாம் எந்த இது வந்து எப்படின்னா ஒரு இதாக கூட எடுத்துக்க முடியல. ஏன்னா அவங்க பண்ண தப்பை நம்ம மேலே திணிக்கையில் அப்போ நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம பண்ணாமலே அந்த பழி சொல்லி எதுக்கு நம்ம ஏற்றுக்கணும்? அதை ஏற்றுக்க முடியாதுல்ல. இப்போ உங்களுக்கு என்ன தோணுது? இப்போ நீங்கள் வந்து அதை செய்கிறீங்களா? அதை செய்யுங்க, உங்களுக்கு தோணுச்சுன்னா செய்யுங்க. இவங்க பண்ணுனாங்க, இவங்க செஞ்சாங்க, அதனால தான் நான் செஞ்சேன்லாம் சொல்லக்கூடாது, சரிங்களா? ஏன்னா போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது. ச முக்கால்வாசி இங்கே வந்து பொறாமை உலகங்க, பொறாமையிலே ஓடிக்கிட்டு இருக்கு, என்னன்னு தான் தெரியல. இப்போ பண்ணாங்கன்னா அவங்க பண்ணுறாங்க, நம்ம பண்ணுவோம். அது ஒரு போட்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். போட்டி இருந்தால் தான் முன்னேற முடியும் ஒழிய பொறாமை இருந்துச்சுன்னா முன்னேற முடியாது, சரிங்களா? இதை வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, போட்டி எவ்வளோ தூரம் வேணாலும் போட்டி போடுங்க, அவங்களால முடியும் நம்மளால முடியும்னு சொல்லிட்டு போட்டி போடுங்க. பொறாமை மட்டும் படாதீங்க. பொறாமைப்பட்டிங்கன்னா அந்த நஷ்டம் உங்களுக்கு தான் வரும், சரிங்களா? அவங்களுக்கு வராது.
ஏன்னா அவங்க யார் மேலேயும் பொறாமப்படலையே. போட்டி போடுங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன், யார் மேலேயும் பொறாமை மட்டும் போடாதீங்க. பொறாமை வந்து பெரும் நஷ்டத்தில் கொண்டாந்து விடும். புரிஞ்சு நல்லா நடந்துக்குங்க. என்ன சொல்கிறேன், யாருக்கும் இந்த இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் அப்படின்லாம் எனக்கு பிரித்து சொல்ல தெரியாது. அதே மாதிரி நான் அவங்க வந்து பொறாமைக்காக நான் அவங்கள பேசலை, அவங்க அந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு கூட நான் பேசலை. அதை வந்து பேசக்கூடாது, தப்பு. அவங்க உங்கள் மேலே இருக்க தப்பை நீங்கள் பாருங்கள். உங்கள் மேலே இருக்க தப்பை பார்க்காம அவங்கள அவங்களே எதுக்கு குறை சொல்கிறீங்க? குறை சொல்கிற தப்பு தானே. இப்போ இந்த மீன் இருக்குது, இப்போ இந்த மீனுக்கு ஃபுட்டு போட்டால் என்ன செய்யணும்? அந்த மீனும் சாப்பிட்ணும், இந்த மீனும் சாப்பிட்ணும். இது போட்டி போட்டுக்கிட்டு எனக்கு மட்டும்தான் ஃபுட்டு, நீ எதுக்கு வரேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சண்டை போட்டுச்சுன்னா இந்த தண்ணிக்குள்ளே இந்த மீன்கள் வாழ முடியாது. அதே மாதிரி தான் மனுஷங்களும் போட்டி போடுங்க, பொறாமைப்பட்டீங்கன்னா வாழ முடியாது. உங்களால் போட்டி போட்டு எவ்வளோ தூரம் வர முடியுமோ வாங்க. பொறாமைப்பட்டு வரணும்னு நினச்சிங்கன்னா கால்வாசி கூட ஏற முடியாது. சரிங்களா? இப்போ இது ரெண்டும் எல்லாம் இப்போ இந்த மீன்கள் இருக்குல்ல, நீங்கள் தனித்தனியாக இருக்கிறனால தான் ஒன்றா இருக்கிறாங்க. சரியா? அவங்கவுங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு இப்போ இவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு பேசாமல் இருக்கிறாங்க. எனக்கு மட்டும்தான் அப்படின்னு இவங்க நினச்சாங்கன்னா இந்த ஒரு தொட்டிக்குள்ளே எத்தனை பேர் இருக்க முடியாது. என்ன சொல்கிறீங்க? அந்த ஒரு தொட்டிக்குள்ளே இத்தனை பேர் இருக்க முடியாது. அதுக்குன்னு தனி வகை ரகங்கள் இருக்குது, தனித்தனியாக இருக்குது. அந்தந்த இடத்துல என்னென்ன உயிரினங்கள் வாழணுமோ அந்த உயிரினங்கள் தான் வாழும். அதே அதே மாதிரி தான் மனுஷங்களும். சரிங்களா? எது பேசுகிறதாலும் கொஞ்சம் யோசித்து சிந்தனை பண்ணி பேசுங்க. தேவையில்லாமல் பேசிக்கிட்டு பிரச்சனையை உண்டாக்கிக்காதீங்க. சரிங்களா? பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Like பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.